ஹலோ காய்ஸ், நான் Ungal Sagothari Rithika. இப்போ நம்மளுக்கு நிறைய பேருக்கு ஸ்போக்கன் இங்கிலீஷ் வரலன்னு கவலைப்படாதீங்க. நம்மளுக்காக கூகுள் வந்து ஒரு ஆப் டெவலப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஆப்போட நேம் இதை நம்ம ப்ளே ஸ்டோரில் போய் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம்.
Google Translate.
ஸோ இதில் நம்ம மதர் டங்கில் பேசின விஷயத்தை, இன்ஃபர்மேஷனை நம்ம எந்த லாங்குவேஜில் வேணும்னாலும் நம்ம ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கலாம். ட்ரான்ஸ்லேட் பண்ண இன்ஃபர்மேஷனை நம்ம வாய்ஸ்லேயும் ப்ளே பண்ணிக்கலாம். இப்போ நான் உங்களுக்கு அந்த ஆப்பை ஒர்க் பண்ணி காணிக்க போகிறேன், வாங்க பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த கூகுள் டிரான்ஸ்லேட்டர். இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணுறேன். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் எந்த உங்களோட மதர் லாங்குவேஜை நீங்கள் இதில் போய் செலக்ட் பண்ணிக்கலாம். நிறைய லாங்குவேஜ் இருக்குது. ஸோ இதில் நான் வந்து தமிழ் கிளிக் பண்ணுறேன். அண்ட் உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணுமோ அந்த லாங்குவேஜை நீங்கள் இதில் செலக்ட் பண்ணணும். ஸோ இதில் நான் வந்து இங்கிலீஷ் கொடுக்குறேன். கீழே பார்த்தீங்கன்னா இதில் 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா camera, hand writing, conversation, voice. So voice பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஏதாவது உங்களோட மதர் டங்கில் ஏதாவது சொல்கிறீங்கன்னா அது உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணுமோ அந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணிடும். அண்ட் கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு ஆள் வேறு வேறு லாங்குவேஜில் இருக்கக்கூடியவங்க அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக இந்த கான்வர்சேஷன் இருக்குது. அண்ட் ஹேண்ட் ரைட்டிங் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஏதாவது எழுதுனீங்க, தமிழில் ஏதாவது எழுதுறீங்கன்னா அது உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணுமோ அந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தந்துடும். அண்ட் கேமரா, இப்போ நீங்கள் வந்து ஒரு புக்கை வாசிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு லைன் இங்கிலீஷில் ஒரு புக் வாசிச்சுட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு லைன் புரியலைன்னா நீங்கள் வந்து இந்த கேமரா யூஸ் பண்ணி ஒரு ஃபோட்டோ அந்த பேராவை வந்து ஒரு பிக் எடுத்துகிட்டு அதை வந்து நீங்கள் ட்ரான்ஸ்லேட் பண்ண கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து அது உங்களுக்கு என்ன லாங்குவேஜில் வேணுமோ அந்த லாங்குவேஜில் அது ட்ரான்ஸ்லேட் பண்ணி தந்துடும். இப்போ நான் இதை டெமோ பண்ணி காணிக்கிறேன். என் பெயர் ரித்திகா. ஸோ நான் இதில் என் பெயர் ரித்திகான்னு கொடுத்துருக்குறேன். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா my name is ரித்திகான்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் வாய்ஸ்லேயும் இதை கேட்டுக்கலாம்.
My name is Rithika. My name is Rithika.
So இதுதான் வாய்ஸ். அண்ட் இந்த கான்வர்சேஷன் யூஸ் பண்ணி ரெண்டு வெவ்வேறு லாங்குவேஜில் உள்ளவங்க கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் டெமோ பண்ணுறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்குது. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி தமிழில் பேசின விஷயத்தை இங்கிலீஷில் அதை ட்ரான்ஸ்லேட் பண்ணி அது வந்து வாய்ஸில் சொல்லிடும். அண்ட் நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணி இங்கிலீஷில் பேசுனீங்கன்னா அது உங்களுக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் ஆகி அது வந்து வாய்ஸில் சொல்லிடும். ஸோ இப்போ நான் பண்ணுறேன். உன் பெயர் என்ன?
What is your name?
My name is Rithika.
என் பெயர் கிருத்திகா.
பார்த்தீங்கன்னா இப்போ நான் இங்கிலீஷில் சொன்னதை அது தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி சொல்லிடுச்சு. இதனால நம்ம வந்து இங்கிலீஷ்லேயும் இங்கிலீஷில் தமிழில் பேசுறது வந்து கம்யூனிகேட் பண்ணது வந்து ஈஸியாகிடும். நம்ம ஸ்போக்கன் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இப்போ நான் இந்த ஹேண்ட் ரைட்டிங்கை கிளிக் பண்ணுறேன். இப்போ வந்து இதில் ஒரு பாக்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் உங்களுக்குள்ள லாங்குவேஜில் நீங்கள் வந்து ரைட் பண்ணால் போதும். உங்களோட ஃபிங்கர் வச்சு ரைட் பண்ணால் போதும். அது உங்களுக்கு எந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணணுமோ அந்த லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி தந்துடும். ஸோ இப்போ நான் ஸோ பார்த்தீங்கன்னா நன்றி நான் கொடுத்துருக்கிறது thanks வந்துருச்சு. ஸோ இப்போ நான் வந்து ஒரு இங்கிலீஷ் புக்கு படிச்சுட்டு இருக்கேன். இதில் வந்து எனக்கு ஒரு லைன் புரியலை. ஸோ இதில் நான் பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு இங்கிலீஷ்லேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணணும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தமிழ் டு இங்கிலீஷ் இருக்குது. இதை நான் வந்து இங்கிலீஷ் டு தமிழ் மாற்றுறதுனால இதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இந்த மிடில் உள்ள பட்டன் ப்ரெஸ் பண்ணால் போதும், அது எக்ஸ்சேஞ்ச் ஆயிரும். ஸோ இப்போ நான் இதில் வந்து இந்த கேமரா ஆப்ஷனை செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃப்ளாஷ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது புரியலையோ அதுக்கு மேலே நீங்கள் வச்சுட்டு நீங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதில் உங்களுக்கு எந்த வேர்டு புரியலை அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணால் போதும். அதில் வந்து அதோட தமிழ் மீனிங் வந்துடும். இப்போ ஸோ இந்த மாதிரி வந்துடும். இதில் உங்களுக்கு இந்த பேராவே உங்களுக்கு புரியலைன்னா நீங்கள் இதில் வந்து செலக்ட் ஆல் கொடுத்தா போதும். செலக்ட் ஆல்னு கொடுத்தா உங்களுக்கு அந்த ஃபுல் பேராவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பேராவே டிரான்ஸ்லேட் ஆகி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் அப்பான் அ டைம், ஒரு கால பகுதியில், there was an old lion, ஒரு பழைய சிங்கம் இருந்தது. இந்த மாதிரி இந்த ஒரு பேராவே அது வந்து ஃபுல்லாக கன்வெர்ட் பண்ணி அது நம்மளுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணி தந்துருச்சு. இதில் அடிஷ்னலாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் இருக்குது. இப்போ நீங்கள் வந்து இங்கிலீஷ் டு தமிழில் மோடில் டிரான்ஸ்லேஷன் மோடில் இருக்கீங்க. இப்போ நீங்கள் இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு இங்கிலீஷில் ஏதாவது ஒரு வேர்டு டைப் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு தமிழில் வந்து டிரான்ஸ்லேட் ஆகி வந்துடும். ஓல்டுன்னு நான் கொடுத்தேன், பழையன் வந்துருச்சு. ஸோ இந்த ஆப்னால நீங்கள் ஸ்போக்கன் இங்கிலீஷ்லாம் படிக்க வேண்டிய தேவை இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு லாங்குவேஜ் தெரியாத ஊருக்கு போகிறீங்கன்னா அங்கே இருக்கவங்க கூட இந்த ஆப் மூலியமாக நீங்கள் ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.